வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அதிமுகவுடைய நிர்வாகி வைகை செல்வன் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்க. சந்திச்சு கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டு சமீபத்தில் வெளியானுச்சு. அதிமுக விசிகாவுக்கு பதினைந்து தொகுதிகள் ஒரு அமைச்சர் பதவி கொடுக்க தயாராக இருக்காங்க, இப்படி டீல் பேசப்படுது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு ரிப்போர்ட் வெளிவந்துச்சா. அப்போ கூட பாஜக தொண்டர்கள் சொன்னாங்க, அதிமுக கிட்ட பாஜக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், எப்போ வேணாலும் முதுகில் குத்த தயங்க மாட்டாங்க, கடைசி நேரத்தில் பாஜகவை கலட்டி விடக்கூட edappadi palanisamy அவர்கள் தயங்க மாட்டாரு அப்படின்னு பாஜக தொண்டர்கள் ஒரு வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க இப்போ வரைக்கும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திருமாவளவன் அவர்கள் சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதிமுகவோடு சேருவதில் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் அங்கே பாஜக இருப்பதால், அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கிறதுனால அது எங்களுக்கு இப்போதைக்கு முடியாது, பாஜக பாமக இடம்பெறக்கூடிய அணியில் விசிக இடம்பெறாது, ஆளுங்கட்சியோடு கூட்டணியில் இருக்கிறோம், ஆனாலும் விசிக கொடி அகற்றப்படுகிறது, பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு சமாளித்து போராடி ஆளும் கூட்டணியில் நீடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. திருமா அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்ல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று, அதிமுகவோடு போக நாங்கள் விரும்புகிறோம், ஆனால் பாஜக அங்கே இருக்கிறதுனால எங்களால் போக முடியலை அப்படின்னு திருமா சொல்லியிருக்காரு. அப்போ பாஜகல இருந்து இந்த கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா கூட்டணி வைக்கிறதுல எங்களுக்கு தயக்கம் கிடையாது அப்படிங்கிறத மறைமுகமாக வலியுறுத்துறாரு திருமாவளவன் அவர்கள். ரெண்டாவது, திமுக கூட்டணியில பிரச்சனையோட தான் நாங்கள் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னும் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு. திருமாவளவன் அவர்களுடைய இந்த பேச்சை கேட்கும்போது மேபி ஃபியூச்சர்ல பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறி பாஜக அதிமுக கலட்டி விட்டுட்டு தாவேக்காவோட இன்னும் திரைமறைவில் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தாவேக்காவும் ஓகே சொல்லிட்டாங்கன்னா அதிமுக தாவேக்கா விசிகா இந்த கூட்டணி அமைஞ்சாலும் அமைஞ்சிரும். பாலிடிக்ஸ்ல இது நடக்கும் இது நடக்காது அப்படின்னு திட்டவட்டமாக யாருனாலையும் எதையும் சொல்ல முடியாது. அதனால பாஜக எப்போதும் உஷாரா இருந்துக்கிறது நல்லது. கண்மூடித்தனமாக அதிமுகவை பிலீவ் பண்றதை பாஜக மேலிடம் இன்னையோட நிப்பாட்டிக்கிட்டா bjp ஃபியூச்சருக்கு நல்லது. இல்லை கடைசி நேரத்தில் கலட்டி விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதிமுக பாஜகவோடு யாரும் கூட்டணி வைக்க வரமாட்டாங்க. அண்ணாமலை பொறுப்புல இந்நேரம் இருக்கிறாரு அப்படின்னா கூட மறுபடியும் மீட்டு கொண்டு வந்துருவாரு. இப்போ அண்ணாமலை என்ன அதிமுகவோட கூட்டணி அமைச்சதுனால அவர் ஒதுங்கி இருக்காரு. அப்போ எதுவுமே இல்லாம ஒரு பெரிய மரண அடியை பாஜக சந்திச்சாலும் சந்திச்சிரும். அதனால இப்போதே உஷாரா இருங்க, விழிப்புணர்வா இருங்க அப்படிங்கிறது தொண்டர்களுடைய ஸ்டேட்மெண்ட். இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இது மாதிரி அண்ணாமலை பாஜக ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு கேட்கும்போது நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, அவருடைய பார்வை வேறு, எங்களுடைய பார்வை வேறு. எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, திமுக ஆட்சியை வீழ்த்தணும், அதுதான் எங்களுடைய நோக்கம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. பாஜகவினர் சொல்றாங்க, திமுக ஆட்சியை வீழ்த்தணும் அப்படிங்கிறது நூறு சதவீதம் நாங்கள் சப்போர்ட் பண்றோம், ஆனா எல்லாத்தையும் பாஜக தான் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தொகுதி பங்கீடு, எந்தெந்த தொகுதி, இது எல்லாத்துலையும் விட்டு கொடுத்துடாதீங்க. திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், நியாயம் தான் நீங்க சொல்றது, அதுக்காக ஃபுல்லாக சரண்டர் ஆகக்கூடாது அதிமுக கிட்ட அப்படின்னு பாஜக தொண்டர்கள் இதை மட்டும் காதுல சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன நடக்குது, பாஜக மேலிடம் என்ன கேட்குறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து ஒரு வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபா கட்டி டிராவல் பண்ணிக்கலாம். இந்த டோல் இருக்குது பார்த்தீங்களா, டோல்லாம் கட்டாமல் ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணிக்கலாம். மூவாயிரம் ரூபா வருஷத்துக்கு ஒரு தடவை மூவாயிரம் ரூபா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி, இல்லை இரநூறு ட்ரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நிதின் கட்கரி அவர்கள் அறிவிச்சார். இதில் இரநூறு ட்ரிப் அப்படின்னா என்ன, ஒரு ட்ரிப் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்டு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு ட்ரிப் அப்படின்னா ஒரு டோல், ஒரு டோல் பூத் அப்படிங்கிறது ஒரு ட்ரிப்பு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இது லாபமா அப்படின்னா மிகப்பெரிய லாபங்க மக்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சென்னையிலேருந்து அவினாசி ஒருத்தர் டிராவல் பண்ணுறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். சென்னையிலேருந்து அவினாசி கிட்டத்தட்ட நானூற்றி எண்பது கிலோமீட்டர், மொத்தம் ஒம்பது டோல் பூத்து இருக்குது. இந்த ஒம்பது டோல் பூத்தை ஆட் பண்ணிங்கன்னா ஐநூற்றி நாற்பது ரூபா வருது. அப்போ ஒரு தடவை ஒருத்தர் சென்னையிலேருந்து அவினாசியில் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னா ஒம்பது டோல் பூத்தை கிராஸ் பண்ணி போகணும். டோட்டலாக ஐநூற்றி நாற்பது ரூபா. திருப்பி வரதுக்கு ஐநூற்றி நாற்பது ரூபா. அப்போ போக ஒன்பது ட்ரிப்பு, வர ஒன்பது ட்ரிப்பு, பதினெட்டு ட்ரிப்பு. பதினெட்டு ட்ரிப்புக்கு ஆயிரத்தி எண்பது ரூபா ஆகுதா? மாதத்துக்கு ஒரு தடவை ட்ராவல் பண்ணுறாருன்னு வச்சுக்குவோம். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பன்னெண்டு மாதம் இன்ட்டு பதினெட்டு ட்ரிப்பு அப்படின்னு போட்டால் இரநூறுக்கு மேலே ட்ரிப்பு வருது, இரநூத்தி பதினாறு ட்ரிப்பு கிட்ட வருது. இது ஒன்றா ருப்பீஸை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போகும். பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் சொச்சம் வந்து போகும். ஆனால் இப்போ மூவாயிரம் ரூபாய் கட்டினா எவ்வளோ மிச்சம்? கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் மிச்சம். ஒரு பெரிய ஒரு ஜாக்பாட் இது, மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. ஸோ இது நிறைய பேருக்கு இந்த ட்ரிப்புனா என்ன அப்படிங்கிறது புரியாமல் இருந்துச்சு. அதுக்காக தான் இந்த எக்ஸ்பிளனேஷனை நான் சொன்னேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.